மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது என்கிற விடுதலை பாகம் இரண்டில் வந்த வசனத்தோடு இந்த காணொலியை தொடங்கணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இந்த தமிழக வெற்றி கழகம் தான் தத்துவம் இல்லை அப்படின்னு சொன்னப்பவே நீங்க புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எந்த கட்சியை பத்தி நம்ம பேச போறோங்கிறது. தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்த ஓராண்டுக்குள் ஒரு மாநாடு பிரம்மாண்டமா போடுறாங்க. அதுல தங்களுடைய கொள்கையை விஜய் அவர்கள் சொல்றாரு, திராவிடமும் தமிழ் தேசியமும் என்னுடைய இரண்டு கண்கள் அப்படிங்கிறாரு. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பதில் கொடுக்குறாருன்னா, இது கொள்கையே இல்லை கூமுட்டை அப்படின்னு மிகச் சரியான ஒரு பதிலை சொல்லியிருந்தார். கூமுட்டைத்தனமான கொள்கைகளை வைத்துக்கொண்டு கூமுட்டைகளை உருவாக்க முடியுமா அல்லது அறிவார்ந்த அரசியல்வாதிகளை உருவாக்க முடியுமா? கூமுட்டைகளை தான் உருவாக்க முடியும். நீங்கெல்லாம் கூமுட்டடா அப்படின்னு பல முறை நம்ம சொல்லியிருக்கோம், யாருமே நம்பல. நீங்கெல்லாம் கூமுட்டைங்கிறத உணர்த்துற மாதிரி அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு பெண் இந்த கூமுட்டைகளை வைத்து வளர்ந்து கொண்டு அந்த கூமுட்டைகளுக்கு ஆப்படிச்சுட்டு போயிட்டாங்க. இத்தனை நாளா உங்களெல்லாம் நம்ப வச்சு ஏமாத்தி இருக்காங்கிறதே இந்த கூமுட்டைகளுக்கு புரியல. ஷார்ட் பீரியட்ல TVK அக்கா என்கிற vaishnavi ஷார்ட் பீரியட்லயே இன்ஸ்டாவில் பிரபலமாகி ட்ரெண்டிங் ஆகிற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கும்போது, அவங்க முதல் மேடையில தவெக மேடையில ஒரு கூட்டத்துல பேசுறாங்க. நான் ஒரு வீர மங்கையா இந்த இடத்துல உங்க முன்னாடி நிக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு பேசுறாங்க. அந்த வீடியோவில் அவங்க பட்டர்ஃப்ளை மாதிரி இருந்திருக்காங்களா, அழகா இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டானுங்க, ட்ரெண்ட் பண்றானுங்க. யாரு? நான் சொன்ன அதே கூமுட்டைகள் தான் ட்ரெண்ட் பண்ணி அவர் பெரிய பெரிய ஆள் மாதிரி அவங்களுக்குள்ள அவங்களே தோண வைக்கிற மாதிரி இவனுங்களே ஒரு பில்டப்பை கொடுத்து என்னென்னமோ பண்ணி எழுதி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் ஒரு பாஜகவின் ஒரு பிரிவு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க கொங்கு மண்டல தளபதி அவங்க ஒருத்தர் 10 ரூபா பாலாஜி அவர்களின் தலைமையில போய் திமுகவில் இணைந்துட்டு தமிழக வெற்றி கழகத்தின் மீது குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுமா தோணுது? இந்த அளவுக்கு அரசியல் தரம் தாழ்ந்து போச்சு. தத்துவம் இல்லாத தலைவர்கள் இந்த நடிகர் விஜய் மாதிரியான ஆட்கள் அரசியல் வருகைக்கு பின்னால் எந்த அளவுக்கு அரசியல் இப்படி போயிடுச்சு பாருங்க. முளைச்சி ரெண்டு இலை இருக்குமா? இல்ல அரசியல்னா என்னன்னு தெரியுமா? உலக அறிஞர்கள்னா என்னன்னு தெரியுமா? விடுதலை போராட்டம்னா என்னன்னு தெரியுமா? தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியுமா? திராவிடம்னா ஒண்ணுமே தெரியாது. நான் வந்து உங்க முன்னாடி வீரமங்கையா நிக்கிறேன். வீரமங்கைனா என்னன்னு தெரியுமா? கடற்கரும்புலி அங்கே என்னன்னு தெரியுமா? எதுவும் ஒன்றும் தெரியாது. வீரமங்கை வேலுநாச்சியார்னு மனசுக்குள்ள இவங்களுக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து தத்துவம் இல்லாத தலைவர்களால் உருவாக்கப்பட்ட ரசிக குஞ்சுகள், கொள்கை இல்லாததால் வந்த விளைவு. தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரண்டு கண்கள்னு சொன்னார் இல்லையா விஜய். வைஷ்ணவியோட சிந்தனை திராவிட சிந்தனை. அதனாலதான் கட்சி ஆரம்பிச்சு இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கல, அதுக்குள்ள கட்சியை விட்டு வெளியே போய் பெண்களுக்கு அங்க மரியாதை இல்லை, லொயோலா மணி வந்து பெண்களை பத்தி என்னை பத்தி பேசும்போதே அவ இவன் தரக்குறைவா பேசுறாருன்னு சொல்லிட்டு தவெக மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சரியான கொள்கை பிடிப்பு இருந்திருந்ததுன்னா இப்படி ஒரு பிரச்சனைக்கு அவங்களும் ஆளாயிருக்க தேவையில்ல, இப்படி ஒரு சர்ச்சையும் வந்திருக்காது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் ஆபாசத்திற்கு பிறந்தவர்கள் போலவே, திராவிடர்கள் போலவே, தமிழ் தேசியவாதிகள் போல அவர்கள் செயல்படவில்லை. தமிழ் தேசியம் ஒரு கண்ணு, திராவிடம் ஒரு கண்ணு. ஆனா பெரும்பாலான நேரத்துல திராவிட சிந்தனையை கொண்டவர்கள் போலவே செயல்படுறாங்க. பெண்களை பத்தி ஆபாசமா அவதூறா எழுதுறது. இப்ப அந்த வைஷ்ணவியவே வந்து விட்டு வைக்கல, கட்சி விட்டு வெளில போய் ஒரு குற்றச்சாட்டு வச்ச உடனே இவனுக்கு போய் ஆபாசமா எழுதுறானுங்க. இது வந்து உண்மையாவே வந்து வைஷ்ணவிக்கு நல்லது கிடையாது, விஜய்க்கு நல்லது கிடையாது, அரசியலுக்கே முதல்ல நல்லது கிடையாது. அரசியல் என்பது ஆரோக்கியமா கருத்தியலை கொண்டுட்டு போய் மக்கள் மத்தியில சேர்க்கறது தான் அரசியல். மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக திட்டங்களை வகுக்கிறது தான் அரசியல். முதல் மாநாட்டிலேயே இன்னொரு கட்சியின் தலைவர் அவரை நக்கல் அடிக்கும் தோணியில் ஆ ஊனு கத்துறதுலாம் இல்ல, ஸ்பீக்கிங் டு the point, நேரா பேச வந்த விஷயத்துக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் மீறி அடிக்கிறதுலாம் அதெல்லாம் எவன் வேணாலும் அடிக்கலாம், நான் கூட அடிக்கலாம். நல்ல ஒரு இன்னைக்கு அனகாபுத்தூர்ல வீடுகளை இடிக்கிறாங்க, எங்க போனார் விஜய்? எங்கே போனார்? தலைமறைவா? சும்மா அறிக்கை விடுறது, ட்விட்டர்ல பதிவு போடுறது, எவன் வேணாலும் போடலாம். அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு நாளும் களத்துல நிற்கிறாரு. அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறத அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாரு இல்லையா, இதை அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்கிறார் என்று முன்னுதாரணம் காட்டி கூட விஜயால பேச முடியாது. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்ப்பதெல்லாம் பெரிய பெரிய அதிகாரத்தை எதிர்த்து இந்த அரசியல் களத்துல நின்றுகிட்டு இருக்காரு. 2021 எப்படி கமல் ஓட்டை பிரிப்பதற்காக உள்ள வந்து 4% ஓட்டை பிரிச்சு அவர் வேலையை சரியா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒத்த சீட்டை வாங்கிக்கிட்டு கூட்டணிக்கு போனாரோ அதே போல விஜய் அவர்களும் போயிடுவாரு. திமுகவின் எதிர்ப்பு வாக்குகளை நாலாப்புறமும் சிதறடிக்கணும். இதான் இப்ப திமுகவுடைய பிளான். திமுகவுடைய A+ team, B டீம்லாம் சொல்ல மாட்டேன், திமுகவுடைய A+ டீமாக இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்திருக்காரு. ஓட்டை பிரிக்கிறதுக்கு தான் வந்திருக்காரு. இதான் என்னோட கடைசி படம், என் கரியரை உச்சத்தை நான் உதறிட்டு வந்திருக்கேன், 150 கோடியை செதறிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் இந்த பேச்செல்லாம் வேணாமே வேணாம். இன்னைய நாள் இப்ப இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நாள் வரை சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் விஜய் இருக்கிறார். 69வது படம் நடிக்கிறாரா? 70வது படமும் நடிப்பார். 2026 தேர்தலுக்கு பிறகாக ஒரு படம் நடிப்பார்.
நிச்சயமாக நடிப்பார். நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு டைரி, விஜய் ரசிகர்களுக்கு டைரி வச்சுக்கிற பழக்கம்லாம் இல்லை, படிக்கிறாங்களா என்னங்கிறது தெரியல, ஏதாவது ஒரு செவுத்தியாவது எழுதி வைங்க. இந்த மாதிரி ஒரு யூடியூப்ல பேசக்கூடிய ஒரு பையன் சொல்லியிருக்கான், விஜய் அவர்கள் உச்சத்தை உதறிட்டும் அல்ல செதறிட்டும் அல்ல, அவர் மீண்டும் படம் நடிக்க போவார். இப்போ வரைக்கும் படம் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. 70வது படமும் நடிப்பார், 71வது படமும் நடிப்பார். இறுதி மூச்சு வரை அவர் நடித்து கொண்டே இருப்பார். அவர் வாங்கும் சம்பளத்தை வாங்கி கொண்டே இருப்பார். நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா எழுதி வைக்கலன்னா மறந்துடுவீங்க நீங்க. இதெல்லாம் வந்து தெளிவாக தான் இருக்கீங்களா, சிந்தனையில தான் இருக்கீங்களாங்கிறதே தெரியல. அந்த அளவுக்கு படும் கேவலமா எழுதுறீங்க, அந்த அளவுக்கு கேவலமான பதிவுகள் எல்லாம் போடுறீங்க. ஓட்டர் ஐடி இல்லாதவங்கள ட்விட்டர்ல எழுதுறான், என்ன பண்றது? அதான் தத்துவம் இல்லாத தலைவர்களால் வந்த விளைவு இதெல்லாம். சரியான கொள்கையை மக்கள் மத்தியில கொண்டுட்டு போய் சேர்க்கணும். சும்மா ஆகும்னு கத்துறதுக்குலாம் நான் வரல. ஸ்பீக்கிங் டு the பாயிண்ட்டை தான் நான் பேசுவேன். நீ பேசுறத என்ன பாயிண்ட் இருக்குங்கிறத விஜய்கிட்ட கேட்டால் விஜய்க்கே தெரியாது. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை ரீசெண்டாக கொடுத்துருந்தாரு. நான் என் வேலையை பார்த்துட்டு போறேன், நீங்களும் பின்தொடராம வாங்க, நீங்களும் உங்க வேலையை பார்த்துட்டு போங்கங்கிற மாதிரி சொல்ல வந்துட்டு பின்தொடராதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் அங்கதான் போறேங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிட்டு ரோட் ஷோ நடத்துறது இதெல்லாம் வேஸ்ட்டு. அணில் குஞ்சுகள் மாதிரி மரத்து மேல இருந்து குதிக்கிறான். நாம் தமிழர் கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? கூட்டம் முடிந்ததுக்கு பிறகாக ஒரு குப்பை கூட இருக்காது, நாற்காலிகள் எல்லாம் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். இப்படி ஒரு கூட்டமா பக்கத்துல இருக்கக்கூடிய பெட்டி கடைகள்ல ஒரு சிகரெட்டு சேல்ஸ் ஆகாது, ஒரு கப்பு தண்ணி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவும் சேல்ஸ் ஆகாது. தண்ணினா குடிக்கிற தண்ணி சேல்ஸ் ஆகும், நீங்க நினைக்கிற கப்பு தண்ணிலாம் சேல்ஸ் ஆகாது. அந்த அளவுக்கு ஒழுக்கம் நிறைந்த ஒரு இயக்கமாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. நீங்க வந்து இந்த திராவிடம் என்கிற சித்தாந்தத்தை என்னைக்கு கையில எடுத்தீங்களோ அன்னைக்கே தெரிஞ்சு போச்சு இந்த கூட்டம் தேராது, இது வந்து அவதூறு பரப்பும், ஆபாசம் பேசுங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். சித்தாந்தமே முதல்ல தப்பு. பெரியாரை பற்றி பேசணும்னா நீங்க முதல்ல பெரியாரை படிக்கணும். பெரியாரை படிச்ச ஒருத்தன் பெரியாரை ஏத்துக்கிட்டு இருக்கானா அவன் தமிழராகவே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு தமிழ் மக்களையும் தமிழர்களையும் பத்தி கேவலமா பேசியிருக்காரு. தமிழ் மொழியையும் திருக்குறளையும் கேவலமா பேசியிருக்காரு. பெரியார் எங்கள் கொள்கை தலைவர். சரி, பெரியாரை படிச்சீங்களா? யாரும் படிச்சிருக்க மாட்டீங்க. நீங்க எங்க ஆபாசமா அவதூறா எழுதுறதுக்கே தான் உங்களுக்கு நேரம் சரியா இருக்கு. அதனால வந்து இந்த விஜய் ரசிகர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், சிந்திங்க. இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பாப்பா vaishnavi மாதிரியான ஆட்கள்லாம் வந்து உங்களை கூமுட்டை தான் என்று நிரூபித்து விட்டு போய் விடுவார்கள். நீங்க தானே ட்ரெண்ட் பண்ணீங்க, நீங்க தானே அவங்களை பெரிய ஆளாக்கி விட்டீங்க. அவங்கள பெரிய ஆளுங்கிற எண்ணம் அவங்க மண்டைக்குள்ள வர்றதுக்கு காரணம் யாரு? நீங்க தான். அப்ப நான் பெரிய ஆளு, என்னையே நீங்க வந்து ஒரு இதுல பூத் கமிட்டி மீட்டிங்ல என்ன உள்ள விட மாட்டீங்களா, பாஸ் இருந்தா தான் விடுவீங்களா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஈகோ. நான் பெரிய ஆள், ஏன்னா எத்தனை பேர் ஃபாலோ பண்றாங்க. இப்ப நிறைய பேர் அன்ஃபாலோ பண்ணிட்டாங்க, அது வேற விஷயம், அது வேற விஷயம். அதுதான் இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
சிந்திக்கணும். என்னம்மா நீ அரசியல் பேசிக்கிட்டு இருக்க, சும்மா அழகா இருக்கிற மாதிரி ஒரு 4 செல்ஃபி எடுத்து போடுற, பாட்டு போட்டு எடிட் பண்ணி வீடியோ போட்டுற, இதெல்லாம் அரசியல் இல்லைம்மான்னு நீங்க தான் சொல்லியிருக்கணும். அரசியல் என்பது கருத்தியல் ரீதியாக அதிகார வர்க்கத்தை எதிர்க்கணும், அவங்க நடக்கக்கூடிய அநீதியில் எதிராக கேள்வி கேட்கணும். எது ஒன்றும் இல்லை, சும்மா கார்ல போறது, 4 பேர்த்துக்கு ஏதோ ஏதோ கொடுக்குற மாதிரி வீடியோ எடுக்கிறது, அந்த வீடியோவை போஸ்ட் பண்றது, அதுக்கு நிறைய காசு வரும். இதெல்லாம் நமக்கு தெரியாத நண்பர்களே. 2K kids எல்லாம் ஃபோன் வச்சிருக்கீங்க, பாக்குறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? கண்ணை மூடிக்கிட்டு ஆதரவு கொடுத்தீங்கன்னா இப்படிதான் நடக்கும்.